மற்றும் ஊர்வ நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள் அகத்தியால் வேல்ஸ் இன்டர்நேஷனல் மதிப்பின் மிகுந்த தயாரிப்பாளர் எங்களுடைய அன்பு சகோதரரான டாக்டர் ஐஸ்வர் கே கணேஷ் அவர்களுடைய பெருமை மிகுந்த தயாரிப்பாகவும் வேடாங்கில மீடியா வேம் இண்டியா அனிஷ் அர்ஜுன் தேவ் அவருடைய இணை தயாரிப்பிலையும் ஒரு முழு திரைப்படமாக உருவாகி என்னைக்கு அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்புல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான அதே சமயத்தில் ஒரு ஒரு மகிழ்ச்சியான நேரமும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அந்த திரைப்படம் கதையாக உருவாக ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பெரிய தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு முதல்ல இந்த கதையை எப்படி வந்து ஜனரஞ்சகமாக சொல்லணும் அப்படி ஜனரஞ்சகமாக சொல்லணுன்னா இதுக்கு ஒரு பெரிய டெக்னிக்கலான ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு பெரிய சப்போர்ட் ஒரு ஆதரவு தேவைப்பட்டுச்சு அப்போது கதை போதே இது ஒரு புது வடிவத்தில் இது ஒரு ஹாரர் படமாகவும் இருக்கணும் அதே சமயத்தில் இது ஹாரர்லேருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு ஹாரர் ஃபேன்டியாகவும் இந்த திரைப்படத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்போ தான் நம்ம சொல்ல வர்ற கண்டென்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக எல்லாராலையும் ரசிக்க முடியும் அப்படிங்கிறதால இது ஒரு ஹாரர் ஃபேன்டசி திரைப்படமாக இதை உருவாக்க ஆரம்பிச்சோம் அப்ப ஆரம்பித்த தேடல் அதற்காக போர்ஷனில் ஒரு ஒரு பெரிய ஒரு காலகட்டத்தை காட்ட வேண்டிய ஒரு கதைக்களமும் ஏற்பட்டுச்சு ஸோ அந்த கதைக்களத்துக்காக ஏற்பட்ட தேடல் இதெல்லாம் முடிச்சு ஸ்கிரிப்டா எழுதினதுக்கப்புறம் இதை தயாரிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டது ஒரு பெரிய தரையெற்பு நிறுவனம் ரொம்ப மனமு வந்து பிசினஸ் எல்லாம் தாண்டி அதை எடை போடாமல் இந்த திரைப்படத்தை கண்டென்ட்டுக்காக செய்ய வந்தால் மட்டும்தான் இந்த திரைப்படம் வந்து வெளித்தறைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நிறைய பேர் நாங்கள் அப்ரோச் பண்ணோம் அப்பிருந்து என் கூட தீபக் என்னோட கூடவே இருக்காரு கேமராமேன் இந்த படத்தோட டி ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய தேடல்கள் அந்த சமயத்துல தான் எனக்கு ஜீவா சாருடைய அறிமுகம் கிடைச்சது ஸோ அவரோட நான் நிறைய படங்கள் பாடல் எழுதுகிற படங்களாகட்டும் அல்லது வந்து அவருடைய களத்தில் சந்திப்போம்ல ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணேன் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் அப்படி ஆரம்பித்த ஒரு நட்பு பயணத்தில் ஒரு நாள் அந்த நாட்டு சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது சார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் சார் ஹாரர் நம் பண்ணிட்டேனே சார் அப்படின்னு இல்லை சார் இது ஹாரர் படம் கிடையாது ஹாரருங்கிறது நம்ம ஒரு லேபிளாக வச்சிருக்கோம் இதை தாண்டி இதுக்குள்ளே ஒரு கண்டென்ட் இருக்குது சார் இதை கண்டென்ட்டை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இதுக்கு நம்ம வந்து ஃபேண்டசி ஹாரராக இதை ட்ரீட் பண்ணணும் ஒரு அட்வென்ச்சர் ஹாரராக வேணால் இதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கும் போது அந்த அட்வென்ச்சர் ஹாரர் அப்படிங்கிற விஷயம் ஜீவா சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சரி சார் நான் வந்து இதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் கண்டிப்பாக எங்கள் அப்பா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டார் அப்படிங்கிறத அப்பே சொல்லிட்டார் எனக்கு பெரிய பிரம்மாண்டமான வேலை அதிகமான ஒரு பட்ஜெட்டாக இருக்குது அப்படியே ஸோ அப்போ எப்படி பண்ணால் பண்ணலாம் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த இடத்துல ஒரு ஏதுவான ஒரு இந்த படத்தை எடுக்கக்கூடிய மனநிலையில் இருப்பார்கள் அப்படின்னு அவர் நம்பி அழைச்சிட்டு போன இடம் தான் வேல்ஸ் ஃபிலிம் அதில் ஐஸ்ரீ கணேசன் சார் அவரோட அவருடைய இல்லத்தில் சந்தித்த நாள் இன்னும் ஞாபகத்தில் இருக்குது ஸோ கதை அவர்கிட்ட சொன்னோம் அவர் கதை ரொம்ப பிடிச்சிருந்து உடனே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணார் நாங்கள் கேட்டது நாங்க கேட்க தயங்கினது நாங்கள் இதெல்லாம் கேட்கலாமான்னு யோசிச்சது அப்படின்னு எதையுமே விட்டு வைக்காம அவ்வளவு பெரிய ராஷிகண்ணா ஒரு பேன் இண்டியன் ஹீரோயின் இன்னைக்கு ஸோ அவங்கள இந்த படத்துக்கு ஹீரோயினா கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தாரு அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அழுத்தமான கதாபாத்திரம் அர்ஜுன் சார் பண்ணால் நல்லாயிருக்கும் சார் அப்படின் போது அர்ஜுன் சாரை பேசி அவரும் இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க அதே மாதிரி சில ஃபாரின் ஆர்டிஸ்ட் நடித்தா அந்த கலர் அப்படியே மெயின்டாக அப்படியே பிரதிபலிக்கும் அப்படிங்கும்போது அந்த ஃபாரின்லேருந்து அந்த ஆர்டிஸ்ட்டுகள் எல்லாம் ஒரு மட்டில்டான்ற ஒரு ஹீரோயின் வந்தாங்க அப்புறம் எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு நிறைய ட்ரிப்புள் ஆர் படத்தெல்லாம் நடிச்சவர் உள்ள வந்தார் அப்புறம் யோகி பாபு சார் ஒரு காமெடி போர்ஷன் யோகி பாபு சார் வி டிவி ராதா ராதாரவி சார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நட்சத்திரங்கள் அணிவகுப்பே இந்த படத்தில் எங்களுக்காக அவர் நடத்தி கொடுத்தாரு அதே மாதிரி இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்துகிட்டு போகும்போதும் அதுக்கு லைவ்லையும் சரி பீரியட்லேயும் சரி நிறைய செட் ஒர்க் தேவைப்பட்டுச்சு ஸோ அப்போ அரங்க வடிவமைப்புக்கு பெரிய பெரிய பொருட்சளை அதையும் பண்ணி கொடுத்தார் ஸோ எல்லாமே இங்கே வந்து இது வந்து நான் வந்து ஒரு மேடைக்காக மட்டும் சொல்லலை அவர்கிட்ட படம் பண்ணின கணேசாட்ட படம் பண்ண எல்லா டைரக்டர்ஸுமே உண்மையாக சொல்லுற விஷயம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா நம்ம வந்து ஒரு மயில் தோகை கேட்டால் ஒரு மயிலை கொண்டு வந்து நிறுத்துவார் அதுதான் அவருடைய ஒரு பெரிய பண்பு அவர் வந்து அந்த சினிமா மேல வச்சிருக்கிற அந்த பேஷன் அந்த நேசம் அந்த காதல் இதெல்லாம் பார்த்து அவரை நான் ரொம்ப வியந்திருக்கேன் இதை பாராட்டி எனக்கு அடுத்த படம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காகலாம் நான் பாராட்டி பேசுறதே இல்லை படம் நல்லா இருந்தா எல்லாரும் படம் கொடுப்பாங்க அதனால அது வேற பட் உண்மையை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் இது எல்லா டைரக்டருக்கும் கொடுத்து வச்ச இடம் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் லிமிடெட் ஸோ அது அந்த இடத்துல பெருமையோட இந்த படத்துல நான் முழுமையாக ஒர்க் பண்ண காரணத்தால் எனக்கு நல்ல அனுபவ ரீதியாக தெரிஞ்ச காரணத்தால் அதை சொல்றேன் ஸோ அப்படி எங்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு கொடுத்தார் அதெல்லாம் தாண்டி படத்தை முடிச்சிட்டோம் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம் முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அகர்ந்து பார்த்தோம்னா படம் எடிட் பண்ணி பார்த்தா பூராடத்திலேயும் மேட் கிரீன் மேட்டு எங்கேயுமே பச்சை பச்ச மேட்டாகவே வச்சு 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 முழுக்க எடுத்து வச்சிருக்கோம் ஸோ எப்படிப்பா அதை படமா எடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் காபி பார்க்கும்போது கேட்டாங்க அதுக்கப்புறம் தான் இதோட சிஜி அளவு என்னன்னு யோசிச்சு கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிஷம் இந்த படத்துல விஎஃப்எஸ் காட்சிகள் தேவைப்பட்டுச்சு எதுவுமே திணிக்கல அது செட் எக்ஸ்டென்ஷன் ஆகட்டும் ஒரு கரண்ட் எரேஸ் ஆகட்டும் ரோப் எரேஸ் இப்படி பல காட்சிகள் எடுக்கும் போது நைன்டி மினிட்ஸ் தொண்ணூறு நிமிஷம் விஎஃப்எக்ஸ் காட்சி தேவைப்பட்டது ஸோ அதுக்கு குறுகிய காலத்தில் பண்ணணும் படம் ரிலீஸுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணணும் ஒன்று அதுக்காக ஒரு வருஷம் டைம் எடுத்தோம் அதில் பதினாலு கம்பெனிகள் இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் காட்சிகளை வடிவமைச்சாங்க ஸோ அதில் குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்து ஒரு நல்ல காட்சியாக இருக்குன்னு நம்புகிறேன் அது வந்து ஒரு பெரிய பொருட்சளை அந்த காட்சிக்கு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க ஒரு முக்கியமான டாக்டர் ஸ்டேஞ்சர் போன்ற படங்கள் எல்லாம் பண்ண ஒரு வெளிநாட்டு கம்பெனி ஒருத்தவங்க தான் அந்த இறுதி காட்சியில் ஒரு அனிமேட்டட் ஒரு சண்டை காட்சி அவங்க பண்ணி கொடுத்தாங்க ஸோ அது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமாக அந்த படத்தில் இருக்கும் ஸோ இப்படி வந்து இந்த படத்தில் நாங்கள் கேட்ட அனைத்தையும் செய்து கொடுத்து ஒரு எங்கள் என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் சொல்லுவார் நான் அவர்கிட்ட வந்து அஸ்டண்டாக உதவியாளராக இருக்கும்போது சென்னைக்கு வந்த புதுசில் ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை எழுதிட்டு படம் முடிச்சு எழுதுனதை எடுத்துட்டோங்கிற திருத்தி அந்த டைரக்டருக்கு வந்துச்சுன்னாலே அந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக உருவாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார் ஸோ அப்படி இந்த படத்தை எடுத்து முடிச்சுட்டு காப்பியாக பார்க்கும்போது அந்த ஒரு மன நிறைவு ஏற்பட்டுச்சு அந்த மன நிறைவுக்கு காரணம் நிறைவான ஒரு தயாரிப்பாளர் எங்களுக்கு அமைஞ்சது தான் அப்படிங்கிறது மிக நிதர்சனமான உண்மை ஸோ அவருக்கு நட்சத்திர எண்ணிக்கையில் நன்றிகைகள் சொ நன்றிகள் சொன்னால் கூட இந்த இடத்துல போதாது அதே போல் எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கூட்டணி அது மிக முக்கியமானது நான் முதல்ல சொன்ன மாதிரி தீபக் குமார் பதி நிறைய படங்கள் டிடி ரிட்டர்ன்ஸ் ஆகட்டும் தமிழுக்கு நோன்ற எழுத்துவம் அப்படின்னு நிறைய வெற்றி படங்கள் நிறைய இருக்காரு இப்போ சந்தானம் சாரோட படம் இருக்காரு இப்படி பட வெற்றி படங்கள் அவர் பண்ணிட்டு இருக்கும்போதும் இந்த படத்தில் அவர் வந்து ஒர்க் பண்ணது ஒரு டிஓபியா மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு தோல் கொடுக்குற ஒரு தோழனா ரொம்ப போராடும் காலகட்டங்களில் கூடவே இருந்து அதை தைரியம் சொல்லுகிற ஒரு நண்பனா அப்படின்னு சொல்லி தீபக்குடைய பங்களிப்பு என்னுடைய இந்த இந்த கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளில் மிக அதிகமான நான் வந்து என் பையன் பேரை சொல்லி கூப்பிட்டதை விட அதிகமாக தீபக் பேரை சொல்லி தான் நான் கூப்பிட்ருப்பேன் இந்த மூணு வருஷத்தில் அந்தளவுக்கு என் கூடவே இருந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்கார் அவருடைய விஷுவல்ஸ் கண்டிப்பாக பேசப்படும் நீங்கள் எல்லோரும் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதை உங்களால் அதை உணர முடியும் நான் நம்புகிறேன் அதே மாதிரி எடிட்டர் ஷான் லோகேஷ் அவருடைய எடிட்டிங் ஏன்னா படம் வந்து ரெண்டு விதமான காலகட்டத்தில் நகரும் ஒன்னு லைவ்ல போகும் இன்னொன்னு ஒரு ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி அப்படிங்கிற ஒரு பீரியட்ல அந்த படம் நகரும் ஸோ இந்த இரண்டையும் இணைக்கிற புள்ளிகளை அந்த எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு அற்புதம் அவ்வளோ அசாத்தியமாக அது வந்து அழகாக இந்த படத்துல நிகழ்த்தி கொடுத்துருப்பாரு சான் லோகேஷ் ஸோ ரொம்ப அற்புதமான எடிட்டர் ஸோ அந்த எடிட்டருடைய பலம் நீங்க ட்ரெய்லர் கட்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரொம்ப அவ்வளவு சுவாரஸ்யமாக அந்த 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 எசன்ஸை கெடாம அப்படியே அந்த ட்ரெய்லர்ல கொண்டு வந்து காட்டின ஒரு ஜாலம் அந்த எடிட்டிங் ஜாலமாக அமைஞ்சது அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சண்முகம் ஃபைட் மாஸ்டர் ஒர்க் பண்ண கணேஷ் மாஸ்டர் காஸ்டியூம்ஸ் முக்கியமாக அந்த பீரியட் காஸ்டியூம்ஸை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தின சாய் சார் பல்லவி மேடம் டீனா ரசாரியோ அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டணி அந்த படத்தில் வந்து டெக்னீஷியன்ஸ் எனக்கு ரொம்ப பக்கபலமாக அமைஞ்சது ஒர்க் பண்ணாங்க குறிப்பாக மியூசிக் யுவன் சங்கர் ராஜா ஸோ அவரோட நான் நிறைய படங்கள் பாடல்கள் எழுதியிருக்கேன் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய டைரக்ஷன் படங்கிறதால அவர் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தே செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம் அவர் அப்போ துபாயில் இருந்த சமயம் ஸோ என்னை கம்போசிங்கு சார் அங்கே அனுப்பிச்சுருந்தார் கணேஷ் சார் ஸோ அங்கே தான் கம்போஸ் பண்ணோம் அந்த முதல் நீங்கள் பாட்ட பாட்டில் இருந்து இப்போ சித்தர் பாடல் எல்லாமே ஸோ அப்படி ஒவ்வொரு பாட்டுமே அவர் ரொம்ப உட்காந்து மெனக்கெட்டு ரொம்ப அதுவும் ரீரெக்கார்டிங்கில் அவர் ரொம்ப ஈடுபட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு கண்டிப்பாக நீங்கள் முழுசாக படம் பார்க்கும்போது ரீரெக்கார்டிங் அவருடைய எப்பவுமே யுவன்னாலே அதில் ஒரு தீம் மியூசிக் அப்படிங்கிறது அவருடைய ட்ரேட்மார்க் அது இந்த கண்டிப்பாக இந்த படத்தில் மிஸ் ஆகாது அப்படி ஒரு அழகான படத்துடைய ஸ்பீடே வேறு லெவலில் மாறிச்சு ரீரெக்கார்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது ஸோ அப்படி ரீரெக்கார்டிங் ரொம்ப அழகாக இந்த படத்தில் வடிவமைச்சு கொடுத்தார் இப்படியாக எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுடைய பெரிய ஆதரவோட நல்ல உழைப்போட நடிகர்களுடைய பெரிய ஒத்துழைப்போட இந்த படம் அகத்தியாக எனக்கு முழுமையாக நிறைவடைஞ்சு வெளியாகதற்காக காத்திருக்கிறது ஸோ இந்த நேரத்தில் இந்த படத்தை பற்றி ஒரு சுருக்கமாக நெருக்கமாக சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறது இது முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ரொம்ப ஒரு ரிலாக்ஸாக மனம் விட்டு எல்லா குடும்பத்தினரும் வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில் வடிவமைச்ச ஒரு அழகான ஒரு திரைக்கதையோட நல்ல தமிழ் வசனங்களோட பாடல்களோட அதே சமயத்தில் எல்லாரும் இப்ப விரும்புகிற அந்த ஹாரர் காமெடி இதை கடந்து ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்தை இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கோம் ஸோ இதெல்லாம் கலவையாக பார்க்கும்போது அனைவருடைய ஜனரஞ்சக ரசனையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல படைப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அழுத்தமான ஒரு நம்பிக்கை நிறைவாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஒரு இயக்குனராக சொல்லும்போது இயக்குனராக மட்டுமல்ல ஒரு சரி ஒரு ச ஒரு படைப்பாளியாக சொல்லும்போது எந்த ஒரு படைப்புமே மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பயன்பாட்டுக்கு இருக்கணும் அதுதான் ஒரு படைப்பின் இலக்கணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த படைப்பு வந்து எதுவாக இருக்கலாம் அது ஒரு புல்லாக கூட இருக்கலாம் அது ஒரு புல்லாங்குழலாக இருக்கலாம் புல்லாக இருந்தால் அது நடப்பவர் கால்களில் பட வேண்டும் புல்லாங்குழலாக இருந்தால் அதை எடுப்பவர் கைகள் தொட வேண்டும் ஸோ படைப்பு என்பது மக்களின் பயன்பாட்டிற்கு ஏதாவது ஒரு விதத்தில் அது போய் சேரணும் அப்படி ஒரு முயற்சியாகத்தான் இந்த அகத்தியாக ஒரு அழகான கருவை சுமந்து கொண்டு மக்களை நோக்கி உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது நான் சினிமாவிற்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷங்கள் ஆயிடுச்சு பாடலாசிரியர் அறிமுகமாகி மடித்து டைரக்ஷன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழு வருஷங்களில் கடந்துருச்சு ஸோ இருபத்தேழு ஆண்டுகளில் நான் சினிமாவுக்குள்ளே இருந்து கற்றுக்கிட்ட விஷயம் ஒன்றே ஒன்று தான் சினிமாவினுடைய வெற்றி என்பது சினிமாவில் ஜெயிக்கிறது வெற்றி பெறுவது என்பது தேடிச் செய்வது அல்ல அது பலரும் கூடிச் செய்வது தான் வெற்றி சினிமாவின் வெற்றி மட்டும் ஒரு தனிப்பட்ட வெற்றியாக ஒரு தனி மனிதர் ஜெயிச்சிட்டார் அப்படி இருக்க முடியாது பல கலைஞர்களுடைய கூடி செய்வது தான் ஒரு கலைஞனுடைய வெற்றியாக மாறும் அப்படி இந்த அகத்தியான்கிற படைப்பை எடுத்து வந்திருக்கிறோம் உங்கள் எல்லோரோடும் கூடி இந்த வெற்றியை அடைய வேண்டும் என்பது என்னுடைய மிக அன்பான ஒரு வேண்டுகோள் என்னுடைய பேனாவிற்கு உங்களுடைய பேனாக்களை துணைக்கு அழைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்துக்களோடு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வருகிறோம் வாழ்த்துங்கள் இந்த மிகப்பெரிய வாய்ப்புக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் யாரை கூப்பிட்டுருந்தோம் அவர் பிஸியாக இருந்தார் அர்ஜுன் சாரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்குள்ளே என்ட்ரி வந்ததிலிருந்தே அவருடைய என்ன சொல்கிறது அர்ஜுன் சாரை வச்சு டேரக்ஷன் பண்ணுறதுங்கிறது நான் அர்ஜுன் சார்ட்ட பாட்டு எழுதுறதே கஷ்டமான விஷயம் ஏன்னா அவருடைய அவருடைய டைரக்ஷன் நான் நிறைய படங்கள் நான் பாட்டு எழுதியிருக்கேன் ஸோ அப்படி அவர்கிட்ட பாடல் எழுதுறதே பெரிய வேலை அவரை வச்சு டைரக்ஷன் பண்ணுறதுங்கிறது இன்னும் பெரிய வேலை ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நடிகராக மட்டும் இல்ல சீனியர் அதை தாண்டி அவரே ஒரு நிறைய படங்கள் டைரக்ஷன் பண்ணவர் அப்படிங்கிறதால செட்டுக்குள்ள வரும்போதே சீன் பேப்பரை படிச்சோன்னே இதுக்கு எந்தெந்த ஷார்ட் டிவிஷனு இது ஏன் இத்தனை கேமரா இருக்கு இந்த ஷார்ட்டை யூஸ் பண்ண நீ எந்த ஷார்ட்டை எங்க போடுவேங்கிற கேள்விகள் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் ஸோ இந்த கேள்வி எல்லாத்துக்கும் நம்ம சரியான பதில் வச்சிருந்தோம்னா அவர் ஒரு கொஷின் பேப்பரை தான் இருப்பார் ஆனால் அதை சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் அவரை மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஆர்டிஸ்ட்டை நம்ம பார்க்கவே முடியாது ஸோ டே ஒன் முதல் நாள் தான் இந்த கொஷின் பேப்பர் எங்களுக்கு இருந்துச்சு ஸோ நானும் தீபக்கெல்லாம் முதலே பேசி வச்சுப்போம் அர்ஜுன் சார் வேறா இருப்பாள் இன்னும் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும் எல்லாத்துக்கும் தயார் பண்ணி வச்சுக்கணும்னு ஸோ அது எல்லாத்துக்குமான விடை அவர் கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் நம்மளை நம்மளுடைய போக்கில் விட்டுருவார் ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அழுத்தமான ஒரு நான் அந்த அந்த உங்களுக்கு படம் பார்க்கும் போது தெரியும் அந்த கதையினுடைய கோர் அந்த வேர் பகுதியில் அந்த அர்ஜுன் சாருடைய பாத்திரம் இடம்பெற்றிருக்கோம் ரொம்ப அருமையாக வந்திருக்கும் ஸோ அர்ஜுன் சாருக்கு ரொம்ப அந்த ஹைதராபாத்தில் கொஞ்சம் வரதாக இருந்தது அதனால் அவரால் அங்கே கொஞ்சம் படப்பிடிப்பில் இருக்கார் ஸோ ப்ரீவி ஷோவுக்கு வராண்டிருக்கார் சந்திக்கிறேன் அப்படின்னாரு பத்திரிகையாளர்களை ஸோ அவருடைய அந்த மிகப்பெரிய பங்களிப்புக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி